இன்றைய பாடல் ஆறாம் தந்திரம், எட்டாவது தலைப்பு அவவேடம். பாடல் எண் 1655. ஸோ தலைப்பு அவ வேடம். இப்போ இந்த தலைப்பிற்கான ஒரு பொருள் பார்த்தோம் அப்படின்னா, அவம் என்றால் என்ன? அவவேடம் இல்லையா? முதல்ல அவம் ப்ளஸ் வேடம், அவவேடம். இப்போ வேஷம், வேடம் அப்படின்னா வேஷம்னு சொல்லுவோம் நம்ம இந்த இடத்துல. இப்போ நம்மளாம் வேஷம் தான் போட்டுட்ருக்கோம். இப்போது யாராக இருந்தாலும் சரி, என்ன வேடம் அப்படின்னா, நம்மளுடைய வேடம் இல்லாமல் பார்க்கும் பொழுது பார்த்தா நம்மளுடைய வினைகள் இல்லாமல், கர்மாக்கள் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் ஒரு காலத்தில் இறைவனோடு இருந்திருப்போம் இல்லையா? திருமந்திரத்தில் நிறைய படிச்சிருக்கோம், அங்கேருந்தான் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இறைவனோடு இறைவனாக இருக்கும் பொழுது தான் நம் வேடம் இல்லாமல் இருக்கின்றோம். இப்போ ஆசைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால, ஆசைகள் எல்லாம் கொஞ்சம் வந்ததுனால என்ன ஆயிடுச்சு, ஆசையை அனுபவிப்பதற்காக, அந்த ஆசைகளை அனுபவிப்பதற்கு ஏற்ற வேடத்தை நாம் இங்கே அனுபவிக்க வந்திருக்கோம் இந்த இடத்துல. ஸோ ஒரு இந்த மனுஷ உடம்பே ஒரு வேஷம் எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கோம் இந்த இடத்துல. இந்த வேஷத்தில் அவம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அவம் என்றால் என்ன அப்படின்னா, அவம்னா வீண், பயனின்மை, கேடு, இப்படி பல பொருள் இருக்குது இந்த இடத்துல. இதில் வீண் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எது வீண் இந்த இடத்துல அப்படின்னா, இப்போது இந்த உடம்பு எடுத்துக்கிட்டு எதை அனுபவிக்க வந்தோமோ அதை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் செய்கிறது. தர்மப்படி செய்யாமல் அதர்மப்படி செஞ்சோம் அப்படின்னா அப்போ இந்த எடுத்துக்கொண்ட அந்த வேடம் வீண் தானே இந்த இடத்துல. ஸோ அதை தான் அவவேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம், இந்த அவவேசத்தையே புரிஞ்சுக்கிறதா இந்த இடத்துல. இதை நல்லா புரிஞ்சிக்கலான்னா, இப்போது ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு தொழில் செய்கிறார் இந்த இடத்துல. அவருடைய வினை பிரகாரம் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சமயக்காரன் வச்சுக்கோமே, சமையல்காரர் என்ற வேடத்தை ஏற்று அவர் வந்திருக்கிறார் இந்த இடத்துல. இப்போ அந்த சமையலுக்கு உண்டான தர்மப்படி அவர் நடந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல. சமையலுக்கான தர்மப்படி அவர் நடக்கவில்லை என்றால் அவர் இந்த இடத்துல அவவேடத்தை ஏற்றிருக்கிறார். சரியான வேஷம் எது? இறைவனாக இருந்த ஒருவர் சமையல்காரன் என்ற வேடத்தை ஏற்றிருக்கின்றார். ஏற்ற வேடத்தை அவர் சரியாக செய்யவில்லை, அதனால் அவர் அவவேடத்தை ஏற்றிருக்கார். அவர் ஏற்றிருக்க வேடம் வந்து வீண் அது. ஏன்னா அவர் அந்த வேஷத்தில் வந்து அவர் என்னென்னலாம் அனுபவிக்கிறாரோ எல்லாம் தர்மத்துக்கு எதிராக செய்கிறார் இல்லையா? அப்போ என்ன ஆகிடும் இந்த இடத்துல? அவர் ஏற்றிருக்க வேடம் வீண் தானே, பயன் இல்லாமல் போச்சு இல்லை, திருப்பி இன்னொரு மறுபிறப்பு எடுக்கிறார்ல அந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த இடத்துல அவவேடம். இது சமயக்காரர் என்று குறிப்பிட்ட ஒரு தொழிலை மட்டும் சொன்னேன். நீங்கள் எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த இடத்துல.
பிறந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்கள் எல்லாருமே டாக்டர் தொழில் இருக்குது, இன்ஜினியர் தொழில் இருக்குது, சமயக்காரங்க, விவசாயி, மண்பாண்டம் செய்கின்றவன், டாக்டர், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்று ஒரு தர்மம் இருக்கின்றது. அவரவர்கள் தங்களுடைய வினைகளுக்கு ஏற்ப அந்த ஆசைகளை அனுபவிப்பதற்காகத்தான் வந்திருக்காங்க. வேஷம் ஏற்றுட்டு வந்திருக்காங்க, வேடம் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல வேடம் எப்போ களையும், எப்போ இறந்து போகிறாரோ அப்போ வேடம் களைஞ்சிரும். திருப்பி வேற ஒரு உடம்பு எடுத்து வேற ஒரு வேடம் ஏற்றுக்கொள்வார் இந்த இடத்துல, இல்லையா? சாதாரணமாக நம்ம ஒரு நாடகம்லாம் பார்ப்போம், மேடை நாடகம்லாம். அதில் ஒரு ராஜா வேடம் ஏற்றுக்காருன்னா அதற்கேற்ற ஒரு உடை அணிந்துக்கிட்டு வருவார் இல்லையா? ஒரு கம்பீரமாக கையில் வாள், தலையில் கிரீடம், உடம்பு ஃபுல்லாக நகை, பட்டு உடைகள், இப்படி எல்லாத்தையும் போட்டு வருவார். இதெல்லாம் போட்டு வந்து நின்றுட்டு இந்த இடத்துல ராஜாக்கு உண்டான வசனத்தை பேசாமல் ஒரு சேவகனுக்கான ஓயில சாதன குடியானவனுக்கான வசனத்தையும் அவர் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோ அந்த மேடையில். அப்போ எல்லாரும் சிரிக்க தானே செய்வாங்க, நகைக்க என்ன செய்ய, என்ன ஒரு ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு இவர், இல்லை சாதாரண ஒரு ஏதோ பேசுகிறாரு இவர் சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அப்போ ஏற்றுக்கொண்ட வேடம் வந்து அந்த இடத்துல அவ வேடம் ஆயிடுது. அந்த இடத்துல பயன் இல்லாமல் போகுது, வீணாக போகுது, பலர் நகைப்புக்குள்ளாக ஆகிடுது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல நாம் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்ற வேடங்கள் எல்லாருமே இருக்கும். இந்த இடத்துல ஆளுக்கு ஒரு வேஷத்தில் இருக்கும். இந்த வேஷங்கள் எப்படி எப்படியெல்லாம் அவவேடமாக போகின்றது அப்படின்றது தான் இந்த தலைப்பில் சொல்கிற ஒரு 6 தலைப்பு இருக்குது. இது 6 பாடல்கள் இருக்குது. தலைப்பு பார்த்தோம்னா அந்த வேஷத்திலே ஒரு 4 தலைப்பு இருக்குது. அவவேடம் என்ன ஒன்று இருக்குது, தவ வேடம் ஒன்று இருக்குது, ஞான வேடம் ஒன்று இருக்குது, சிவவேடம்னு ஒன்று இருக்குது. 4 தலைப்புகள் இருக்குது. இந்த 4 தலைப்புக்கு நடுவில் திருநீருன்னு ஒரு தலைப்பு வர வச்சுருக்கார். ஒரு 2 பாட்டு வரும் நடுவில். முதல் 2 தலைப்பு அவவேடம், தவவேடம், அதுக்கு நடுவில் திருநீர், அதுக்கு அடுத்து ஞான வேடம், சிவவேடம் இந்த இடத்துல. ஸோ திருநீரியாக நடுவில் வச்சுருக்காரு. ஒன்று வேஷத்துக்கு மேலே வைக்கணும், இல்லை வேஷத்துக்கு கீழே வைக்கணும். நடுவில் வச்சுருக்காரு கரெக்டாக. ஸோ அதனால் அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. நம்ம அந்த 2 தலை பார்த்ததுக்கப்புறம் திருநீர் தலை பார்க்கும்போது அதற்கான பொருள் தெரிஞ்சிக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கி அவவேடத்தில் முதல் பாடல் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செய்தின்னு சொல்லிடுறேன். ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், தேதி ஞாபகம் இல்லை. இந்த வேடங்களை பற்றி ஒரு வகுப்பை எடுத்திருக்கோம் நம்ம. 4 வேடம், இந்த திருநீர் 5 தலைப்புகளையும் சேர்த்து ஒரு வகுப்பு எடுத்திருக்கோம். வகுப்பெடுத்த பலருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் கருத்துக்கள் கொஞ்சம் மறந்து போயிருக்கலாம் பலருக்கு. எல்லாமே நம்ம யூடியூப்பில் இருக்குது. அந்த 2 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் பேசியிருக்கோம். அப்புறம் கேள்வி பதில் கொஞ்சம் இருக்கும். 2 மணி நேரத்துக்கு மேலே அந்த வீடியோ இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இந்த 4 தலைப்புகளும் சேர்த்து, இப்போ நம்ம பார்க்குறது வார்த்தைக்கு வார்த்தை விளக்கம் பார்க்குறோம். அதில் வந்து நம்ம வார்த்தைக்கு வார்த்தை விளக்கம் பார்க்காலும் மொத்தமாக ஒரு பொதுவான வகுப்பாக அதில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்க்கலாம். அதில் ஸோ இப்போ பாடல் எண் 1655. முதலடியில் ஆடம்பரம் கொண்டு அடிசில் உண்பான் பயன், இது முதலடி. ஆடம்பரம் கொண்டு அப்படிங்கிறார். ஆடம்பரம்னா என்ன? ஆடம்பரமான வாழ்க்கை. அதாவது ஆடம்பரம்ன்றது இந்த இடத்துல சொல்கிறது அடுத்தவர்களையோட தாங்கள் மேன்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒரு சிந்தனை இந்த இடத்துல, அது ஆடம்பரம் முதல்ல. இதே இது ரொம்ப ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக கூட இருக்கட்டும், அவர் வாட்டுக்காலே எந்திரிப்பார், அவர் வாட்டுக்கு அவர்கிட்ட 100 கார் கூட இருக்கும், பணம் நகை எல்லாமே வசதியாக இருக்கும். உலகத்தில் அது போல் பல கோடீஸ்வரர் இருக்காங்கல்ல, அவங்க அதை வச்சு பெருசாக நினச்சிக்கிட்டதே இல்லை இந்த இடத்துல. அவங்க வாட்டுக்கு வருவாங்க, எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த வசதியெலாம் இருக்காது. ஆனால் அவங்க பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பொருளை வாங்கியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று வாங்கியிருப்பாங்க, நான் வாங்கிட்டேன் பாரு, நான் வாங்கிட்டேன் பாரு. இப்போ படோபதாரின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. படோபதாரின்னு ஒரு குணமே இருக்கு. எல்லாத்தையும் காமிச்சிக்கிறது, என்கிட்ட தான் இது இருக்குது பாரு, தன்னுடைய ஆடம்பரம் தான்கிட்ட இது இருக்குது என்பதை 4 பேர்கிட்ட காமிச்சிக்கிறது இந்த இடத்துல. ஸோ இது ஒரு ஆடம்பரம் இது அவர்களுக்குள்ள. அதை கொண்டு அடிசில் உண்பான் பயன் அப்படிங்கிறார். அடிசில் அப்படின்னா உணவுன்னு பொருள், நேரடியாகவே உணவுன்னு சொல்லி. என்ன மாதிரியான உணவு? இப்போ ஆடம்பரம் கொண்டு அடிசில் அப்படிங்கிறார். இன்றைக்கி பல பேரிட ஒரு மித்து ஒன்று இருக்குது, பசிக்கு சாப்பிட்றது கிடையாது, ருசிக்கு சாப்பிட்றவங்க கூட சில பேர் இருக்காங்க. இங்கே போனால் உணவாக ருசியாக சாப்பிட்லாம், தன்னுடைய ஆசைக்காக போய் சாப்பிட்றவங்க கூட ஓகே, அதை கூட ஏற்றுக்கலாம், அவங்க தங்களுடைய ஆசையை அனுபவிக்கிறதுக்காக போய் சாப்பிட்றாங்க. இந்த பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளை எல்லாரும் மதிப்பாங்க, சாதாரண ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்கன்ற எண்ணம் பல பேருக்கு உண்டு. ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னா ஒரு தெருவோர கடையில் டீயை பார்த்தா குடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க, வசதியானவங்க. ஆனால் இங்கெல்லாம் குடிச்சேன்னா என்னைய யாராவது என்ன நினைப்பாங்க என்னைய பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி பணம் போனாலும் பரவாயில்லன்னு ஒரு பெரிய ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றது இந்த இடத்துல. கேட்டால் இதுதான் நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ், இப்படி தான் உட்காந்து சாப்பிட்ணும், இந்த மாதிரி செய்பவர்கள். இதற்கான பயன் அப்படிங்கிறார், உண்பான் பயன் அப்படிங்கிறார். ஸோ அவங்க சாப்பிட்றாங்க, அதற்கு என்ன வேணும் அவங்களுக்கு? பணம் வேணும் இந்த இடத்துல இல்லையா? நல்ல உணவு சாப்பிடணும், கௌரவமாக வாழணுன்றதுக்காக பணம் வேணும். இந்த பணம் வேணுன்றதுக்காக என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல, செய்கிறாங்க இந்த இடத்துல, வேடங்கள் கொண்டு வெறிட்டிடும் பேதைகால் அப்படிங்கிறார். வேடங்கள் அப்படிங்கிறார். ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒரு வேஷம் ஒன்று போடுறாங்க இந்த இடத்துல. வேஷம், வேடங்கள் கொண்டு, வேடங்கள் அப்படின்னு பன்மையில் சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம் அந்த இடத்துல? பலவிதமான வேடங்களை அவங்க ஏற்கிறாங்க இந்த இடத்துல, அந்த ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. என்ன மாதிரி மனம், எல்லாம் மனம்தான் இந்த இடத்துல. வேஷம்னா வெளியில் வேஷம் போடுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்றதுக்காக விதவிதமாக வேஷம் போடுறாங்கன்னு பொருள் அல்ல.
மனதில் வந்து வேடம், தன்னை எல்லாரும் வந்து கௌரவமாக நினைக்கணும், நாங்கள் தான் ஆடம்பரமாக இருக்கேன், வசதியானவன் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன மாதிரிலாம் மனதில் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் போய் அடுத்தவங்ககிட்ட போய் எக்ஸ்பிரஸ் பண்ணேன். நேற்று எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன் தெரியுமா, என்னால் தான் அங்கே போய் சாப்பிட முடியும், எவ்வளோ ருசியாக இருந்தது தெரியுமா, நான் வார வாரம் எங்கே போய், இப்படி பலவிதமான கற்பனைகள்லாம் அவங்களா சொல்லிக்கிறது. இந்த இடத்துல கேட்குற ஆள் கண்டுக்கவே மாட்டான், கேட்டால் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் இவங்களா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த இடத்துல. வெருட்டிடும் பேதைக்கால் அப்படிங்கிறார். வெருட்டிடும் அப்படிங்கிறாரு. வெருட்டுதல் அப்படின்னா திகைக்க செய்தல், அச்சுறுத்துதல் அப்படின்னு பொருள். ரெண்டு விதமான பொருள் இருக்கு வெருட்டிடம். ஒன்று திகைக்க செய்தல். திகைக்க செய்தல்னா என்ன? இந்த இடத்துல நம்புற மாதிரியே இருக்காது ஒரு விஷயம், அதான் திகைக்கிறது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை தான் இதை செய்தேன் அப்படின்னு, இவன் இதை செஞ்சிருப்பானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தோடு பார்க்கறது, இது திகைத்தல் இந்த இடத்துல. இன்னொன்று அச்சுறுத்துதல், பயமுறுத்துதல். ஸோ வெருட்டிடும் அப்படிங்கிற. ஸோ என்ன பண்ணுறாங்க, திகைக்க செய்வதற் போலவும் அடுத்தவர்களை பயமுறுத்துவது போலவும் பொய்யான வார்த்தைகளையும் சொல்லி என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து தங்களுடைய ஆடம்பரத்தை வெளிப்பாட்டுறாங்க. வெளிப்பாட்டுக்கு என்ன சொல்கிறாங்க, பேதைக்கால் அப்படிங்கிற இந்த இடத்துல. பேதைன்னா யார் இந்த இடத்துல? அறியாமையில் இருக்கின்றவர்கள் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணுறாங்களா அந்த இடத்துல, அறியாமையில் ஒரு மூடர்களாக சுற்றி திரிந்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடியில் முதல்ல ஒரு கருத்தை சொல்கிறார் இந்த இடத்துல. ஸோ முதல் ரெண்டு அடியில் சொல்கிற கருத்து என்னென்னா, தங்களுடைய படோபகாரங்களுக்கும் ஆடம்பரங்களுக்காகவும் இந்த இடத்துல தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாதா உணவு வந்து ரொம்ப இன்றியமையாதது, ரொம்ப ரொம்ப இன்றியமையாத இந்த உணவு. ஆனால் அந்த உணவை சாப்பிட வேண்டும், இதில் கூட தங்களுடைய ஆடம்பரம் இருக்க வேண்டும், தன்னை எல்லாரும் மதிக்க வேண்டும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பல விதமான வேடங்களை கொண்டு இதிலேயே தங்களுடைய வாழ்க்கையை ஃபுல்லாக வீணாக்குறாங்க இந்த இடத்துல. ஸோ வீணாக்கி அறியாமையில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க எடுத்துக்கொண்டு வந்த வேடத்தை மறந்துட்டாங்க இந்த இடத்துல. சாப்பாடு தான் எத்தனை வாட்டி சாப்பிட்டாலும் பசிச்சுக்கிட்டே தான் இருக்குது இந்த இடத்துல. திருமந்திரத்துலேயே வேற ஒரு பாட்டில் பொய்க்குழி தோற்பான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த குழியை வந்து வயிறுன்ற குழியை எவ்வளோதான் ரொப்பினாலும் அது திருப்பி திருப்பி பசிச்சுக்கிட்டே இருப்பா, இது ஒரு பொய்க்குழியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படி அந்த பொய்க்குழியை ரொப்புறதுக்கு இவங்க ஏகப்பட்ட பொய்கள் சொல்லி ஏமாற்றம் செஞ்சு திகைக்க செய்கிறது, பயமுறுத்துறது, இப்படிலாம் செஞ்சு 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 அதனால் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறதுனா ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை இந்த இடத்துல. அவங்க தான் அறியாமையில் சுற்றிட்டு தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கி கொள்கிறார், தங்களுடைய வேணத்தை வீணாக்கி கொள்கிறார்கள், பயனில்லாமல் கொள்கின்றார்கள் அப்படின்னு பொருள். இதை முதல் ரெண்டு அடியில் சொல்லிட்டார். அடுத்த அடியில் என்ன சொல்கிறாரு, ஆடியும் பாடியும் அழுதும் அரட்டியும் அப்படிங்கிறார். ஸோ எதுக்கு சொல்கிறார் இந்த இடத்துல? இறைவனுக்கு சொல்கிறார். தாங்கள் ஒரு வேஷம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், அது எந்த வேஷமாக வேணா இருக்கட்டும், சமயக்காரங்க வேஷமாக வேணா இருக்கட்டும், டாக்டராவோட வேஷம்னா நம்ம அரசியல்வாதி வேஷம், எந்த வேஷம் வேணா இருக்கட்டும், அந்த வேஷம் இருந்தாலும் அந்த வேஷத்திற்கான பணியை தனியாக செய்யுங்க. இந்த இடத்துல உங்களுக்கான வேலைகள் பணிகள் என்னென்னலாம் இருக்கோ அந்த வேலைகள்லாம், குடும்பத்திற்கான வேலைகள், அலுவலகத்திற்கான வேலைகள், இந்த வேலைகள் எல்லாத்தையும் ஒரு பக்கம் செய்யுங்க.
செஞ்சு முடிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, மீதி நேரம் ஒன்று இருக்குல்ல, 24 மணி நேரம் இருக்கும் ஒரு நாளைக்கு, 8 மணி நேரம் தூங்குறோம் இல்லையா, ஒரு 2 மணி நேரம் நம்ம உடம்புக்கான நேரம்னு வச்சுக்கோங்க, குளிக்கிறது சாப்பிட்றது தூங்க ஒரு 2-3 மணி நேரம் வச்சுக்கோம், வேலையை ஒரு 8 மணி நேரம்னு வச்சுக்கோம். மீதி ஒரு ஒரு மனிதருக்கும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிறைய நேரம் இருக்குது இந்த இடத்துல. அதிகபட்சம் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட சரி, இந்த இடத்துல அந்த நேரத்தில் டிவி பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரத்தை வீணாக்குறோம். அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாரு, ஆடியும் பாடியும் அழுதும் அரட்டியும் என்ன சொல், இறைவன் மேல் இறைவனை நினச்சி ஆடுதல். இந்த இடத்துல ஆடுதல்னா இந்த இடத்துல நடனம் ஆடுறதுன்னு பொருள் அல்ல. உடனே வயசானவங்க என்னால் நிற்கவே முடியலப்பா, நான் எங்கப்பா ஆடுறதுன்னு கேள்வி கேட்கலாம். ஆடுதல் என்று சொல்லப்படுவது மனதால் ஆடுதல். இந்த இடத்துல மனது அசைதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உடம்பு ஆடுறது ஒன்று இருக்குது, இன்னொன்று மனசு ஆடுறது இந்த இடத்துல. எப்போ இறைவனை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது இந்த இடத்துல, அதை மனம் ஆடியும். அடுத்து பாடியும் இந்த இடத்துல. ஸோ இறைவனை நினைத்து ஒரு பாட்டு பாடுதல். பல பேர் கேட்கலாம், எனக்கு வந்து பாட்டே வராதேப்பா, தெரியாதேப்பா, படிக்க தெரியாதேப்பான்னு யாராவது கேட்கலாம். அதனால் நேரடியாக பாடுதல்னா பாட்டு பாடுறதுன்னு பொருள் அல்ல, இறைவனையுடைய பெருமைகளை போற்றி புகழ்ந்து சொல்லுதல், இது கூட பாடுதல் தான் இந்த இடத்துல. இப்போ நிறைய கதைகள்லாம் கேட்குறோம்ல, நிறையா புராண கதைகள் என்று நிறைய இருக்குது. அதிலெல்லாம் இறைவனுடைய பெருமைகளை பலவாறாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தேவாரம் திருவாசகம் ஒரு பக்கம் போற்றி பாடினாலும் இறைவனுடைய அழகை வர்ணித்தாலும் கதைகள் எவ்வளோ கதைகள் இருக்குது இந்த இடத்துல. புராண கதைகள் 63 நாயன்மார்கள் கதை இருக்குது இந்த இடத்துல, சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்கள் இருக்குது இந்த இடத்துல, ஆழ்வார்களுடைய கதைகள் நிறையா இருக்குது இல்லையா, மகாபாரதம், ராமாயணம், இப்படி எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வரலாறுகள் இருக்குது, நிறைய கதைகள் இருக்குது. இந்த கதைகள்லாம் நம்ம ஒரு பல பேருக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கு கூட சர்வசாதாரணமாக அது தொன்று தொட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வச்சு நினைக்கிறது, பேசுறது, இதெல்லாமே ஆடியும் பாடியும் தான் இந்த இடத்துல. அடுத்தவங்களுக்கு ஒரு படிக்க தெரியாத தன்னுடைய பேர குழந்தைக்கோ இன்னொருத்தருக்கோ கூட இப்படி ஒரு கதை இருக்குது நான் சொல்கிறேன் கேளுன்னு சொல்லி இறைவனுடைய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட அதுவும் இந்த இடத்துல ஆடியும் பாடியும் தான். அடுத்து அழுதும் அரற்றியும் அப்படிங்கிறார். அழுகுதல்னா வழக்கமாக அந்த கண்ணீர் விட்டு அழுறது அப்படின்றது ஒரு பக்கம் பொருள் அல்ல, நேரடியாக பார்க்கும்போது அப்படி தான் பொருள் இருக்கும். பட் உட்பொருள் அழுதும் அப்படின்றது என்னென்னா, இப்போது நாயன்மார்கள் கதையெல்லாம் நிறையா படிச்சிருப்போம். அவங்க என்ன மாதிரியாலாம் தங்களுடைய எண்ணங்களை வச்சுருக்காங்க இந்த இடத்துல இறைவன் மீது, அதற்கான செயல்கள் என்ன மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க. தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல இறைவனை விட மாட்டேன் நாயன்மாருடைய வரலாறுல பலவாறாக செஞ்சுருப்பாங்க இந்த இடத்துல. அதெல்லாம் நினச்சி சார் என்ன மாதிரி ஒரு மனுஷன் வாழ்ந்துருக்காங்க இந்த இடத்துல, இறைவனை போய் அடைந்தே தீர வேண்டும் என்று, நம்மளால் அந்த மாதிரி வாழ முடியலையே என்ற சிந்தனை இருக்கு இல்லையா, இதெல்லாம் அழுதம் தான்.
இப்போ ஒரு நாயன்மார் குங்குளியப்ப நாயனார் இருக்கார், விளக்கேற்றிக்கிட்டே தான் இருக்கார். இன்னொரு நாயன் இல்லையா ஒரு சாம்பிராணி போட்டுக்கிட்டே இருக்கார். இன்னொருத்தர் விளக்கேற்றிக்கிட்டே இருக்கார். நம்மளால் அதை செய்ய முடியலையே, இவ்வளோ சோம்பேறியாக இருக்கவே, ஒரு வேஷம் எடுத்துகிட்டு வந்து அவ வேடமாக இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக்கிறோமே இல்லையா. பலருக்கு இந்த செயல் இருக்கு, நான் இதனால் இதை செய்ய முடியலையேன்னு வாழ்க்கையில் நிறைய பேர் கவலைப்படுவாங்கல்ல. இதெல்லாம் அழுதல் தானே இந்த இடத்துல. செய்ய முடியும், ஆனால் செய்ய முடியலையேன்னு வருத்தப்படுறது. அந்த மாதிரி இறைவனை நினச்சி இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியலையே, நம்மளால் இறைவனை சிந்திச்சுக்கிட்டு இருக்க முடியலையே, நம்மளால் இறைவனுடைய புகழை யார்ட்டையும் கதையாக சொல்லி முடியலையே, சோம்பேறியாக இருக்கமே இந்த இடத்துல இல்லையா, விளக்கேற்ற முடியலையே, அதை செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு நாயன்மார்களுடைய வரலாறையோ அடியவர்கள் பல பேருடைய வரலாறு இருக்குது, இதெல்லாம் நினச்சி அவங்களாம் இப்படிலாம் இருந்தாங்களே, அதை என்னால் செய்ய முடியலையே, இதெல்லாம் செஞ்சுருந்தேன்னா நானும் இறைவனை போய் அடைஞ்சிருப்பனே இந்த பிறவியில் அப்படின்னு சொல்லி அதான் அழுதும் அரட்டியும் அப்படின்னு சொல்கிறது. அரற்றி அப்படின்னா புலம்புதல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. பல பேருக்கு ஒரு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் புலம்பல் இருக்குல்ல, வேலை கிடைக்கல, பணம் இல்லை இல்லையா, ஏதாவது ஒரு புலம்பல் இருக்கும். ஆனால் இறைவன் இந்த இடத்துல கிடைக்கலையே என்று அந்த சிந்தனை புலம்புதல் இந்த இடத்துல. நேரடியாக போய் அடுத்த ஆள்கிட்ட போயிட்டு என்னால் போய் இறைவன் அடைய முடியலையேன்னு சுற்றி இருக்கிற ஆள்கிட்டலாம் போய் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ. அந்த இப்போ மொதல் அடியில் சொன்னார்ல, சாப்பிட்றதுக்கு 4 பேர்கிட்ட போய் பெருமையாக பேசுறதுன்னு, அந்த மாதிரி போய் என்னால் இறைவனை போய் அடைய முடியலப்பா, நான் பூஜை பண்ண மாட்டேன்ப்பான்னு சொன்னால் என்ன மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சான்னு திருப்பி கேட்பாங்க இந்த இடத்துல. அதனால் இதெல்லாம் அடுத்தவங்ககிட்ட போய் சொல்கிறது என்று பொருள் அல்ல, நேரடியாக நம்மளுடைய மனதிற்குள் இதையெல்லாம் சிந்தித்தல். உலக ரீதியாக மனுஷன் சிந்திச்சுக்கிட்டே தானே இருக்கான். காலிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தோம்னா அவ்வளோ சிந்தனை இந்த இடத்துல. எனக்கு பணம் வேணும், அது வேணும், இது வேணும், அந்த வாழ்க்கையில் அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க. யாராவது ஒருத்தர் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாயன்மார்கள் இப்படி இருந்திருக்காங்களே, எவ்வளோ அடியவர்கள் இப்படி இருந்திருக்காங்களே, என்னால் அது போல் இருக்க முடியலையே யாராவது புலம்பி இருக்காங்களான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான் இல்லையா? ஸோ அதை தான் இந்த நாலாவது அடியில் சொல்கிறார். ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன சொல்றாரு? தேடியும் காணீர் சிவனவன் தாள்களே அப்படிங்கிறார். தேடியும் காணீர் அப்படிங்கிறார். ஸோ தேடுங்க. இப்படி 4 விஷயம் செஞ்சோன்னு வச்சுக்கோ, ஆடுறது, பாடுறது, அழுது, அரட்டுறது, இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா மனம் என்ன செய்யும் இந்த இடத்துல? தேட ஆரம்பிக்கும். இந்த இடத்துல எப்படியாவது அவர் அடைஞ்சே தீரணும்ப்பா அப்படின்னு சொல்லி தேடியும் காணீர் அப்படிங்கிறாரு. காணீர் அப்படின்னா என்ன இந்த இடத்துல? காண்பீர்கள் அப்படின்னு பொருள். நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். 4 விஷயத்து மேலே அரட்டும் போதே மனம் தேட ஆரம்பிச்சிருவோம். எங்கடா இருக்கார் இறைவன், எப்படியாவது பாத்திரணுடான்ற எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணம் வந்த உடனேயே இந்த இடத்துல முற்றுப்பெற்ற நிலைக்கு போனோடனே காண்பீர்கள் அப்படிங்கிறார். எதை காண்பீர்கள்? சிவன் அவன் தாள்களை அப்படிங்கிறார். சிவபெருமான் இருக்காரு, அவருடைய தாள்னா திருவடி, அவருடைய திருவடியை நீங்கள் காண்பீர்கள்.
அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த அவவேடம் தலைப்பில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே தாங்கள் ஏற்றுக்கொண்ட வேடத்திற்கு ஏற்ப தர்மத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு மனிதர்கள் தங்களுடைய தர்மம் தவறிதான் நடந்து கொள்கின்றார்கள். தினந்தோறும் சாப்பிடக்கூடிய அந்த உணவிற்கு கூட ஒரு ஆடம்பரத்தை பார்த்து கொண்டு அந்த ஆடம்பரத்திற்காக சில பொய்களை சொல்லி திகைக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி அதற்கு என்று ஒரு வேடத்தை அணிந்து கொண்டு அறியாமையிலேயே வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்தை கடந்து கொண்டு செல்கிறார்கள். ஒரு உணவுக்கே அவன் இவ்வளோ பொய் சொல்கிறான்னா இப்போ மேற்கொண்டு வேறு ஆடம்பரத்துக்கு என்னென்னலாம் பொய் சொல்லுவான் இந்த இடத்துல இல்லையா? சாதாரணமாக பிளாட்ஃபார்மில் ஒரு 200 ரூபா சட்டையை வாங்கிட்டு வந்து போட்டு வந்து துணிக்க பெரிய கடையில் போய் எடுத்தேன், இதை 1000 ரூபா கொடுத்து எடுத்தேன், 2000 ரூபா கொடுத்து எடுத்தேன்னு சொல்கிறவங்களாம் கூட இருக்காங்க இந்த இடத்துல இல்லையா? அந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இப்படி நீங்கள் பொய் சொல்கிற நேரமும் திகைக்கிற நேரத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல இறைவனை சிந்திங்க, இறைவனுடைய பெருமையை பேசுங்க. இந்த இடத்துல எப்படியாவது அந்த அடியாவர்கள் போல நாமும் ஆக வேண்டும் என்று கொஞ்சம் அழுது புலம்புங்கள். இந்த இடத்துல அழுது புலம்புங்கள்னா நேரடியாக கண்ணில் தண்ணி வரணும்னு பொருள் அல்ல. இந்த இடத்துல வேட்கை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றார். வேட்கைன்னு தமிழில் ஒரு நல்ல வார்த்தை இருக்குது. எப்படியாவது இதை போய் அடைஞ்சே தீர்தல் என்ற ஒரு கொள்கை, இதுதான் இந்த இடத்துல அழுதும் அரட்டியும். இந்த இடத்துல அதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இறைவனை தேடினீங்கன்னா நீங்கள் அந்த சிவனுடைய திருவடியை காண்பீர்கள். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.